வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமாவெங்கட். ஒரு நண்பர் வந்து நீங்கள் அக்ஷய லக்ன பத்ததியில் தசாபுக்தி எந்த விதமாக பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. நார்மலாக பிறந்த நட்சத்திரத்துக்கு தான் தசாபுக்தி அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம். ஒருத்தங்க உதாரணமாக பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது இங்கே வந்து திராட நட்சத்திரம் அப்படிங்கிறது பிறந்த நட்சத்திரமாக இருக்குது. முதல் பாதத்தில் பிறந்திருக்காங்க. அப்போ சந்திரன் அப்படிங்கிறது இந்த இடத்துல தான் அவங்களுடைய ராசி கட்டத்தில் இருக்கும். இன்றைக்கி அவங்களுடைய வயதுக்கேற்ற அந்த தசாபுக்தி பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய தசை நடக்கிறது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் குரு தசை அப்படிங்கிறது முதல் பாதத்தில் நடக்கிறது. வயது வந்து ஒரு நாற்பத்தி மூணு வயது அப்படிங்கிறது கணக்கு வச்சுக்கலாம். சரிங்களா? உதாரணமாக அப்படிங்கிறது நான் எடுத்துக்கிறேன். நாற்பத்தி மூணு அப்படிங்கிறது குரு பகவானுடைய தசை. இந்த இடத்துல நம்ம என்ன சொல்லுவோம்னா அக்ஷய ராசி ஏஆர்பி அப்படிங்கிறது சொல்லுவோம். இப்போ இது எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு முறை தான். ஆனால் என்னுடைய அக்ஷய லக்னத்திற்கு என்னுடைய தசாபுக்தி எந்த விதமாக பலன் கொடுக்கிறது? இப்போ அவங்களுடைய ALP லக்னம்னு சொல்லக்கூடியது உதாரணமாக கடக லக்னமாக இருந்தது அப்படின்னா ஆயில்ய நட்சத்திரம் முதல் பாதமாக நடந்தது அப்படின்னா இந்த ஏஆர்பின்னு சொல்லக்கூடிய கிரகம் இந்த பத்து வருஷத்தை இயக்கக்கூடிய இந்த லக்னத்துக்கு பிரச்சனையை கொடுக்குமானா கொடுக்கும். எப்போ இவங்களுக்கு கடந்த இங்கே புனர்பூச நட்சத்திரம் நாலாவது பாதம் எப்போ ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா அப்பத்துலேருந்தே இவங்களுக்கு லக்னமும் ராசியும் அக்ஷய ராசியும் அக்ஷய லக்னமும் ஆறு எட்டாகத்தான் இருக்குது. இந்த ஆறு எட்டாக இருக்கும்போது ஜாதகருக்கு ஒரு திருப்தி அற்ற தன்மை அப்படிங்கிறது இங்கே இருக்கும். இருக்கலாமானா இருக்கக்கூடாது. அவங்க என்ன ஒரு செயல் செய்தாலுமே அந்த முழுமை அப்படிங்கிறதும் நிறைவு அப்படிங்கிறது இருக்காது. நான் பெரிய வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், வீடு கட்டிடுறேன். வீடு கட்டினதை விட எனக்கு கடனுடைய அளவு அப்படிங்கிறது தான் ஜாஸ்தியாகும் இருக்கும் இந்த ஜாதகருக்கு. அதே இது இந்த ஜாதகருக்கு ALP லக்னம் இந்த இடத்துல இருந்ததுன்னா, ALP லக்னம் சிம்ம லக்னமாக இருந்ததுன்னா என்னுடைய ஏஆர்பின்னு சொல்லக்கூடியது அக்ஷய ராசின்னு சொல்லக்கூடியது ஏஎல்பிலேருந்து ஏழாம் இடமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், பிரச்சனை ஒன்றும் இருக்காது. ஆனால் ALP லக்னம் இவங்களுக்கு உதாரணமாக கன்னியா லக்னமாக இருந்தது அப்படின்னா இவங்க வாழ்க்கையில் முழுமையோ ஒரு நிறைவு அப்படிங்கிறது இங்கே கொடுக்காது. என்னுடைய லக்னத்திற்கு தற்போதைய என்னுடைய உடல்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மைக்கு என்னுடைய மனம் யாரு அப்படின்னா என்னுடைய ராசி யாரு அப்படின்னா அக்ஷய ராசி, என்னுடைய தசாபுக்தி. தசாபுக்தி எந்த இடத்துல இயங்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதை பார்த்தால் போதும் இவங்க ரெண்டு பேரும் A L P to A R P, A L P to ஏஆர்பின்னு சொல்லக்கூடியது ஆறு எட்டாக மட்டும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத மாத்திரம் தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இருந்தது அப்படின்னா அவங்க வாழ்க்கையில முழுமை அப்படிங்கிறதும் திருப்தி அப்படிங்கிறதும் கண்டிப்பாக அவங்களுக்கு அங்கே இருக்காது. எந்த ஒரு செயல் செய்தாலுமே ஒரு நிறைவு அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில கொடுக்காது. எத்தனை வருஷத்துக்கு இந்த லக்னம் மாறுற வரைக்கும், இல்லைன்னா இந்த தசாபுக்தி முடியக்கூடிய கால அளவுகள் மட்டும். இப்போ இது குரு திசை அப்படின்னா பதினாறு வருஷம், ப மூணு பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் வரைக்கும் இந்த தசாபுக்தி இந்த இடத்துல தான் நடக்கும். பூரட்டாதி ஒன்று, பூரட்டாதி ரெண்டு, பூரட்டாதி மூன்று பாதங்கள் இங்கே தான் நடக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் நாலாவது பாதம் போகும்போது அடுத்த நாலு வருஷத்துக்கு தசாபுக்தி இந்த இடங்கள்ல இருக்கும். அப்போ லக்னம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துக்கணும். ஒருத்தங்களுக்கு ஜாதகம் பலன் பார்க்கும்போது ALP எப்படி இருக்குது, என்னுடைய தசாபுக்தி எப்படி இருக்குதுன்னு கேட்டாங்கன்னா ஏஎல்பிலேருந்தே நமக்கு முழு ஜாதகம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தசாபுக்தியை பார்க்குற அளவுக்கு நமக்கு அவ்வளோவா அங்கே இருக்காது. ஏஎல்பிலேயே சொல்லிடலாம் நமக்கு என்ன கேள்வி கேட்குறாங்க, அந்த பாவகதிபதிகள் எப்படி இருக்கிறாங்க, அந்த பாவகத்தில் யார் எப் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்து சொல்லிடலாம். எக்ஸ்ட்ரா அப்படிங்கிறது தான் தசாபுக்தி. இந்த லக்னத்திற்கு இந்த ராசிங்கிறது ஆறு எட்டாக இருக்குது. அது முழுமை அப்படிங்கிறது உங்க கொடுக்காது. ஒன்று லக்னம் சேஞ்ச் ஆகணும், இல்லைன்னா அந்த தசாபுக்தி சேஞ்ச் ஆகணும். இந்த கால அளவுகள் மாத்திரம் அவங்கள்ட்ட சொன்னால் போதும், அவங்களுக்கு அந்த அதுலேயே ஒரு ஃபுல்ஃபில் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இதில் எதாட்டி மாற்றம் கிடைக்குமானா கண்டிப்பாக இருக்கும். நான் வீடு கட்டியிருக்கேன், என்னுடைய கடனை அடைச்சிட்டேன், இல்லைன்னா எனக்கு அதீத திருப்தி அப்படிங்கிறது இந்த மாறக்கூடிய காலங்கள் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.